புதிய தலைவர்களை தேர்ந்தெடுக்கப் போகும் நாளைய வாக்காளர்கள் மாணவர்கள் என நடிகர் விஜய் பேச்சு. ஓட்டுக்கு பணம் வாங்கக்கூடாது என பெற்றோருக்கு அறிவுரை கூறவும் வலியுறுத்தல்.
தமிழ்நாடு முழுக்க இருக்கிற ஒவ்வொரு மாணவ மாணவிகளும் அவங்கவுங்க பேரண்ட்ஸ் கிட்ட போய் அப்பா அம்மா இனிமே காசு வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லி பாருங்களேன். நீங்க இப்ப சொன்னீங்கன்னா அது கண்டிப்பா நடக்குங்க, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு.
அம்பேத்கர், பெரியார், காமராஜரை படியுங்கள் என நடிகர் விஜய் அறிவுரை.
எல்லாரையும் பத்தி தெரிஞ்சுக்கோங்க, எல்லா தலைவர்களை பத்தி தெரிஞ்சுக்கோங்க, அம்பேத்கர் அவர்களை பத்தி தெரிஞ்சுக்கோங்க, பெரியார் அவர்களை பத்தி தெரிஞ்சுக்கோங்க, காமராஜர் அவர்களை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. நல்ல நல்ல விஷயத்தை எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க.
மாணவர்கள் அரசியல் கற்றுக்கொள்ளத்தான் விரும்புவதாகவும் பேச்சு. +2 தேர்வில் முதலிடம் பெற்ற மாணவி நந்தினிக்கு வைர நெக்லஸ் வழங்கிய விஜய்.
தளபதி சார்பாக அவர் கையால ஒரு வைர நெக்லஸ் வந்து அவர் பிரசன்ட் பண்றாரு. வாழ்த்துக்கள்.
234 தொகுதிகளிலும் சிறப்பிடம் பெற்ற மாணவர்களுக்கு பரிசுடன் ஊக்கத்தொகை வழங்கி பாராட்டு. கல்வி பற்றிய அசுரன் பட வசனத்தை பார்த்து உந்துதல் பெற்றேன். மாணவர்களுக்கு பரிசு வழங்கும் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்ததன் காரணம் குறித்து விஜய் பேச்சு.
காடு இருந்தா எடுத்துக்குவானுங்க, ரூவா இருந்தா பிடிங்குவானுங்க, ஆனா படிப்பை மட்டும் உங்ககிட்ட இருந்து எடுத்துக்கவே முடியாதுங்க. அது ரொம்ப ஒரு பாதிச்ச ஒரு லைன்ஸா இருந்ததுங்க. இது வந்து 100க்கு 100 உண்மை மட்டும் இல்லை, இதுதான் யதார்த்தமும் கூட.
விஜயை ஓவியமாக வரைந்து பரிசளித்த மாற்றுத்திறனாளி மாணவர் கட்டியணைத்து நெகிழ்ந்த நடிகர் விஜய். மாணவர்களின் பரிசளிப்பு விழாவிற்கு வந்த நடிகர் விஜய்க்கு உற்சாக வரவேற்பு. ஆரவாரத்துடன் வரவேற்ற மாணவர்கள். வாக்குக்கு பணம் வாங்க வேண்டாம் என்று விஜய் சொன்னது நல்லதுதான் என அமைச்சர் உதயநிதி கருத்து. யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாம் எனவும் பேட்டி. 2 ஆண்டுகளில் அரசின் நடவடிக்கையால் தலை நிமிர்ந்திருக்கிறது தமிழ்நாடு. நிதிநுட்ப நகர தொடக்க விழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பெருமிதம். அமலாக்கத்துறை காவலில் எடுத்ததற்கான படிவத்தில் கையெழுத்திட்டார் அமைச்சர் செந்தில் பாலாஜி. சுயநினைவின்றி இருந்ததால் நேற்று கையெழுத்திடவில்லை என தகவல். பாஜக மாநில செயலாளர் எஸ்.டி. சூர்யாவிற்கு 15 நாள் நீதிமன்ற காவல் விதித்து மதுரை விரைவு நீதிமன்றம் உத்தரவு. கைதை கண்டித்து பாஜகவினர் சாலை மறியல்.
காவல்துறையா, காவல்துறையா,
காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட 10 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. நாளை 16 மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. தமிழ்நாட்டில் 9 அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் கணித பாடப்பிரிவு நீக்கம். மாணவர் சேர்க்கை இல்லாததால் நடவடிக்கை என தகவல். கல்வி உதவித்தொகை தருவது போல பேசி ஆன்லைன் மூலம் 7 லட்சம் ரூபாய் மோசடி. மாணவர்கள் அளித்த புகாரின் அடிப்படையில் நாமக்கலைச் சேர்ந்த 5 பேர் கைது. சர்வதேச விளையாட்டு நிகழ்வுகளில் மதுபானம் பரிமாற உரிமம் வழங்கியதில் சட்ட விதிகளை மீறவில்லை. சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு பதில் மனு தாக்கல். மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே ஆண்கள் மட்டுமே பங்கேற்ற திருவிழா. 100 ஆடுகளை வெளியிட்டு நடைபெற்ற கறிவிருந்து. பழனி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த பெண்ணுக்கு அரிவாள் வெட்டு. குடும்ப தகராறில் வெட்டிய கணவர் பிடிபட்டார். புதுச்சேரியில் அமாவாசையில் கொள்ளையடிக்கும் கும்பல் சிக்கியது. ஒவ்வொரு திருட்டின் போதும் சுற்றுலா சென்று கொண்டாடியது விசாரணையில் அம்பலம். திருவாரூரில் 16வது ஆண்டாக நடைபெறும் நெல் திருவிழா. பாரம்பரிய நெல் ரகங்களுடன் விவசாயிகள் கலந்துரையாடல். ஆந்திராவில் இறந்தவரின் சடலத்தை தூக்கிச் சென்றபோது மின்சாரம் தாக்கி விபத்து. 3 இளைஞர்கள் உயிரிழந்த பரிதாபம். கனமழை மற்றும் வெள்ளத்தால் தவிக்கும் வடக்கு சிக்கிம். 3000 சுற்றுலா பயணிகள் பல்வேறு இடங்களில் சிக்கியுள்ளதாக தகவல். பிரேசிலில் நடுவானில் பறந்து கொண்டிருந்த பயணிகள் விமானத்தில் அவசர கால கதவு திடீரென திறந்ததால் பரபரப்பு. விமானத்திற்குள் காற்று புகுந்ததால் அச்சமடைந்த பயணிகள்.